கிச்சனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேஸ்டல் க்ரீன் உங்களுக்கு அந்த கலரில் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல்லாகவே கடப்பாக்கல் போட்டு அவங்க ப்ளேஸ் பண்ணியிருந்தாங்க. அதை மட்டும் நம்ம கிளாஸ் போட்டு கவர் பண்ணியிருக்கோம். கீழேயும் உங்களுக்கு அதே மாதிரி டோர் போட்டு கவர் பண்ணியிருக்கோம். மேலே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேஸ்டல் க்ரீன்லேயே லாஃப்ட் ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னா இங்கே டைல் கலர் பார்த்தீங்கன்னா சாண்டில் கலர், இந்த சாண்டில் கலர் நம்ம மேட்ச் பண்ணுற மாதிரி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்டரில் மட்டும் பார்ட்டிஷனில் உங்களுக்கு ஃபைவ் சி பாக்ஸு, உங்களுக்கு சிமினி கவர் பண்ணுறது, இது எல்லாமே சாண்டல்வுட் கலரில் பண்ணி கொடுத்துருக்கோம். பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி கீழே பாருங்கள். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஷ் பேசன் ஏரியாவில் உங்களுக்கு டோ டபுள் டோர் போட்டு க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு டேண்டம் யூஸ் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு நாலு இன்ச்சு டேண்டம்மு, அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஆறு இன்ச் டேண்டம்மு, இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு இன்ச் டேண்டம்மு. அந்த மாதிரி உங்களுக்கு செப்பரேட் செப்பரேட்டாக போட்டு இதே இது பண்ணிட்டோம். உங்களுக்கு அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயில் புல் அவுட். கிச்சன் பக்கத்தில் நமக்கு சமைக்கிற இடத்துல ஆயில் புல் அவுட் தேவைப்படும். வெசல் வாஷ் பண்ணுற இடத்துல உங்களுக்கு திங்ஸ் வைக்கிற தேவைப்படுங்கிற மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பார்ட்டிஷன் டிவைட் பண்ணி பண்ணி கொடுத்து.